Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்காக ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ராகியை வச்சு நம்ம வந்து நல்ல சாஃப்டான சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் கையில் எடுக்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. ராகியில் வந்து அதிகப்படியான கால்சியம், அயன், ஃபைபர் இருக்குது. இது கூடவே ப்ரோட்டீனுக்காக ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் paneer bhurji, இந்த ரெண்டு ரெசிபியும் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டுமே ஒரு சூப்பரான காம்பினேஷன். அதனால் வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது ஹெல்த்தியான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னாலும் எனக்கு மறக்காமல் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம வந்து இப்போ ஒரு கப் ராகி மாவு எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நான் ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். கூடவே அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கொதி வரணும். கொதி வந்ததும் அடுப்பை சிம்மில் மாற்றிட்டு ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு வந்து இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அழுத்தி அழுத்தி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடுக்கு இது வந்ததும் இதை வந்து நம்ம நல்லா அழுத்தி பிசையணும். ரொம்ப ஆறுனதுக்கு அப்புறமா பிசையக்கூடாது. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கும்போதே நல்லா அழுத்தி பிசையணும். எந்த அளவுக்கு மாவை நம்ம நல்லா பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட சப்பாத்தி ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் மாவு பிசையும் போது ரொம்ப கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கையில் மட்டும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒட்டாமல் எல்லா மாவும் ஒன்று திரண்டு வந்துடும். இப்போ இது வந்து கொஞ்ச நேரம் இருக்கட்டும். நம்ம வந்து அதுக்குள்ளே paneer bhurji எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். paneer bhurji பண்ணுறதுக்கு கடாயில் நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயும் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பன்னீர் புர்ஜிக்கு ஒரு திக்னஸ் கொடுக்கும், அதே சமயம் நல்ல டேஸ்ட்டையும் கொடுக்கும். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அந்த எண்ணெயில் அந்த கடலை மாவு கருகாமல் லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு நிமிஷம் வந்து பண்ணிங்கன்னா போதும். இப்போ இது கூட வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதுலேயே நம்ம வந்து தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு அந்த paneer bhurji நல்ல ஒரு கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் நார்மலாக வீட்டில் அரைச்ச தனி மிளகாய்த்தூள் தான் சேர்த்துருக்கேன். அதனால் கலர் அந்த அளவுக்கு கிடைக்காது. இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட ஒரே ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து போட்டு நான் அரைச்சிருக்கேன். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக மாறினதுக்கப்புறமா இது கூட ரெண்டு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கலாம். இப்போ இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா மசிய வேகணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து கொஞ்சம் உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இது கூட பன்னீர் சேர்த்துக்கலாம். பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் வந்து அந்த கேரட் துருவுறதில் போட்டு துருவி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து சும்மா கையால் உதுத்து கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து அதில் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கூட இருக்கும், அது நல்லா இருக்கும்னு சாப்பிடும்போது. இப்போ பன்னீர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் இருந்துச்சுன்னா அதுவும் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பன்னீர் சேர்த்து சும்மா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட தண்ணி சேர்க்கலாம். தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கிற தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி இந்த பவுலில் எடுத்திருக்கேன். அதில் வந்து பாதியை இப்போ ஊற்றிருக்கேன். ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா மீதி தண்ணியை வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு தடவை உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால நான் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட்டை வந்து இன்னுமே அதிகப்படுத்தி கொடுக்கும். சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இதை வந்து அப்படியே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க, மூட வேணாம். இப்போ லைட்டாக மேலே வந்து எண்ணெய் மிதந்து வரும். அப்போ என்ன பண்ணுங்கள், கடைசியாக கொஞ்சமாக கசூரி மேத்தி அப்புறமா மல்லித்தழை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கடலை மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அந்த கிரேவிக்கு வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். ஸோ இப்போ நம்மளோட paneer bhurji சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவில் சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். மாவை வந்து உருட்டுறதுக்கு முன்னால் இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா வந்து அதை அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு உங்களுக்கு வந்து சப்பாத்தி என்ன ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு எடுத்து நல்லா கிராக் இல்லாமல் உருட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்திருக்கிற இந்த ஒரு கப் மாவில் சின்ன சின்ன சப்பாத்தியாக நீங்கள் வந்து ஆறுலேருந்து ஏழு சப்பாத்தி பண்ணலாம். இப்போ நம்ம வந்து இந்த சப்பாத்தி வந்து தேய்ச்சிக்கலாம். கொஞ்சம் ட்ரை ராகி மாவில் தொட்டுட்டு நீங்கள் வந்து தேய்ச்சிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்காம ஒரு மைல்டான ப்ரெஷர் கொடுத்து தேய்ச்சிங்க அப்படின்னா அழகாக உங்களுக்கு தேய்க்க வரும். இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக பண்ணுற அந்த கோதுமை சப்பாத்தி மாதிரி உங்களுக்கு சுற்றி வந்து நீட்டாக வராது, இந்த மாதிரி கொஞ்சம் கிராக்காக தான் இருக்கும். இப்படியே நீங்கள் உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் இப்படியே நீங்கள் வந்து சப்பாத்தி சுட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு கரெக்டான ஷேப்பில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுல் இல்லைன்னா ஒரு தட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா சூடான தோசை கல்லில் போட்டுக்கலாம்.
ஒரு பக்கம் வெந்து அப்படியே லைட்டாக மேலே வந்து பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும் போது இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு டக்குன்னு எடுத்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்கா பண்ணுற அந்த கம்பி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அதில் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக தோசை கல்லுலே நீங்கள் சுட்டுக்கிட்டிங்கனாலும் இந்த மாதிரி நல்லா அழகாக உப்பி வரும். பாருங்கள், நல்லா வந்து பலூன் மாதிரி உப்பி வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துகிட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்சமாக பட்டர் தடவிக்கலாம். பட்டர் போடும்போது இந்த மாதிரி ஒரு சப்பாத்தியில் பட்டர் போட்டுட்டு இன்னொரு சப்பாத்தி அதுக்கு மேலே வச்சுட்டு நல்லா வந்து எடுத்துகிட்டு ரெண்டையும் இந்த மாதிரி ரெண்டு சைடையும் போட்டு மாற்றி மாற்றி ரப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பட்டர் ரொம்ப கம்மியாகும். அதே சமயம் சப்பாத்தியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நம்மளோட சாஃப்டான ragi chapathi ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், சப்பாத்தி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. நீங்கள் இதை பிச்சிங்க அப்படின்னா அப்படியே ரெண்டு லேயர் தனித்தனியாக வரும். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட எடுத்துகிட்டு போகலாம். எவ்வளோ நேரம் ஆனாலும் இதே சாஃப்ட்னஸோடு இருக்கும், ட்ரை ஆகாது. ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டேஸ்டியான ஃபுட்டு நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு உங்களோட வெயிட்டை குறைங்க. அதுக்கு நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த சப்பாத்தியும் paneer bhurji ரெசிபியும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.